வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஜாதக பலன். இந்த ஜாதகர் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி மூன்றில் பிறந்திருக்காரு. வயது இருபத்தி ஒரு வயது, திருவோணம் நட்சத்திரம் பிறந்திருக்காரு. நடப்பு தசை ராகு தசையில் சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை போயிட்டுருக்கு. இந்த ஜாதகருடைய பொதுவான பலனை பார்க்கலாம். இந்த ஜாதகரின் லக்கினம் கும்ப லக்கினம். இந்த லக்கின அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் மற்றும் எட்டாம் இடத்துடன் அவர் தொடர்பு பெறுகிறார். எனவே இந்த ஜாதகர் பொதுவாக சொத்து பத்துக்கள், வீடு, மனை, வாசல், வண்டி, வாகனம், நிலப்புலங்கள், பண்ணை, இந்த மாதிரி தோட்டம், துறவு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு, அதை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் கொண்டவராக இருப்பார். மேலும் இந்த லக்கினத்தில் மூன்றாம் இடத்த அதிபதியாகிய செவ்வாய் அமர்கிறார். எனவே இவர் எந்த ஒரு செயலையுமே மன உறுதியோடு இருந்து அதை செயல்படுத்துவார். அதாவது இந்த மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தோடு தொடர்பு பெறுவதனால வேலையில எந்த ஒரு முயற்சியுமே அடுத்த லெவலுக்கு நம்ம போறதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே இது விடாமுயற்சியாக இருந்து அதை செயல்படுத்துவார் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர், அதற்காக முயற்சி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவராக இந்த லக்கினத்தில் உள்ள செவ்வாய் அமர்கிறார். மேலும் இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் அமைகிறது. இதில் சூரியன், குரு, புதன் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் அரசியல் ரீதியாக, அதாவது அரசு தொடர்பான அரசு தொடர்பான ப்ராஜெக்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த ஜாதகர் வருமானமும் லாபமும் அடைவார் அப்படிங்கிறத காட்டுது. இந்த குரு பகவான் கேதுவோட சாரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அந்த வருமானம், அதாவது அரசு சார்ந்த துறையில என்ன வருமானம் வந்தாலுமே இந்த ஜாதகருக்கு அது பத்தாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கேது வந்து ஒன்பதாம் இடத்தில் அமர்கிறார். அதாவது அதுல வர வருமானமும் சரி லாபமும் சரி இவங்க குடும்பத்துக்காகவும் இந்த தகப்பனாருடைய அந்த கடன் அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காகவுமே இவர் வந்து செலவு செய்யணும் அப்படிங்கிறது அமைப்பு. மேலும் கூட சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் இந்த லக்கினத்திற்கு பாதகாதிபதியும் அவரே, யோகாதிபதியும் அவரே. அதாவது இந்த மாதிரி கவர்மெண்ட் சைடு இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுத்து இந்த ஜாதகருக்கு யோகமும் செய்வார். அதன் மூலம் சில பிரச்சனைகளையும் இந்த சுக்கிரன் வந்து ஏற்படுத்துவார். மேலும் இந்த சுக்கிரன்கிறது வந்து தான் அந்த இந்த இந்த ஜாதகர் வந்து ஒப்பந்த தொழில் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த சுக்கிரன்கிற அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருக்கு. இது எப்போ நிர நிரந்தரமான வேலை வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு கேட்டிருக்காரு. இந்த ராகு தசை சனி புத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தசை வந்துடுச்சு. இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால சூரியன் இங்கே ஆட்சி பெற்று இருப்பதனாலும் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க வேலையே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே பர்மனண்ட் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து தேடி போகும். அதனால் லாபமும் வரும், வருமானமும் அமையும் அப்படின்னு அமைப்பு இருக்குது. மேலும் இவர் ஐந்தாம் இடத்திலிருந்து சனி புத்தி நடைபெறுவதனால காதல் அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். நீங்கள் இது காதல் வயப்பற்றி இருந்தாலும் அந்த கல்யாணத்தில் முடியும். அப்படி இல்லைன்னா இனிமேல் தான் உங்களுக்கு காதல் அந்த திசையே வந்து இப்போ தான் வருது. அப்போ அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு திருமணமாக கைகூடும். ஏன்னா ஏழாம் ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட தொடர்பு பெறதுனால காதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அமை. ஆனால் அந்த காதல் திருமணத்தில் சில பிரச்சனைகளோட தான் அந்த திருமணத்தை வந்து எதிர்கொள்ளணும். அதாவது வீடு, சொந்த பந்தங்கள், அந்த மூலமா பிரச்சனைகள் மூலம் அந்த காதல் திருமணமாக நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த அமைப்பு இருக்குது. மேலும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் கேது அமர்ந்தார். இந்த ஜாதகர் சந்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. எட்டு வருடங்கள் கழித்து செவ்வாய் திசை அந்த ஒரு ஆறு வருடங்கள் இவருடைய எட்டு வயதில் இருந்து ஆறு வருடங்கள் அந் வந்து செவ்வாய் வந்து பத்தாம் இடத்த அதிபதியாகவும் மூன்றாம் இடத்த அதிபதியாகவும் அமர்வதினால் அவங்க வீட்டில் சில கர்ம காரியங்கள் வந்து நிகழ்ந்திருக்கும். அதாவது கர்ம காரியங்கள் அப்படின்னா உயிரிழப்புகள் அந்த மாதிரி விஷயங்களை இங்கே சந்திச்சிருக்க நேரிடும். மேலும் ஒன்பதாம் இடத்துல இருக்க கேது இந்த ஜாதகர் தன் ஒரு அவங்க குடும்பத்தில் ஒரு தகப்பனார் ஸ்தானத்தில் இருந்து அந்த வீட்டை வந்து இவர் கவனிக்கணும் அப்படிங்கிறது இந்த கர்மாவை இந்த ஜாதகர் கொண்டு வந்திருக்காரு. மேலும் இந்த ஜாதகரின் ஆறாம் அதிபதி கடனை பற்றி கேட்டிருந்தாங்க. அப்போ ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதனாலும் அவர் சுயச்சாரத்தில் அமர்வதனாலும் கடன் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு தலையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இவங்க மன ரீதியாக சில குழப்பங்களை சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது இந்த ஜாதகர் அதை அந்த சுமை கடன்கிற சுமையை சுமந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த சனி புத்திங்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலுமே இந்த கடன் தீருது அப்படின்னாலுமே நீங்கள் அதை விட்டுறாதீங்க. கடன் மேலும் ஏதாவது ஒரு ஐந்து ரூபாயாவது கடன் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் பேரில் வைத்துட்டே இருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நோய் நொடிகள் இந்த மாதிரி அமைப்புகள் எதுவுமே அமையாது. மேலும் மனதளவில் கொஞ்சம் தைரியமாக இருக்கும். அந்த கடனுக்காண்டி நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு பிடிப்போடு நீங்கள் வாழ்க்கை தொடர வேண்டியது அமை அமைப்பு. மேலும் உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது ஏழாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்று சுக்கிரன் கூட இருக்கிறார். அப்போது நீங்கள் வந்து உங்கள் மனைவியாக வரப்போகிறவங்க மனைவியாக வரப்போகிறவங்க வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து எந்த ஒரு நொடியிலையும் ம உள் முள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல் அந்த மாதிரி நீங்கள் வந்து மறைக்கக்கூடாது அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா அவங்க வந்து எதாக இருந்தாலும் டைரெக்டாக பேசுவாங்க. அவங்களோட அதிகாரங்கிறது இந்த ஏழாம் இடத்துல ஓங்கி இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு பணிஞ்சு போகிற ஒரு நிலமை தான் வரும். நீங்கள் வந்து அதை எதிர்த்து நிற்கணும் அப்படின்லாம் நீங்கள் பார்க்காத ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க அவங்களோட லக்கின அதிபதியாக இந்த சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் சரி அந்த ஜாதக உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கு வரக்கூடியவர்கள் அவர்களுடைய பூர்வீகம் ரீதியாகவும் சரி, அவர்கள் ரொம்ப வலிமையான ஒரு அமைப்பில் இருக்காங்க. இப்போ நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் அதில் சில பிரச்சனைகள் வந்தாலும் இந்த பிரச்சனைங்கிறது இந்த ராகு திசையில் சுக்கிர புத்தி வரும் பொழுது உங்களுக்கு வரும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு அந்த மூன்று வருட காலங்கள் வந்து கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் மன ரீதியாக ரொம்ப எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எந்த இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு மனதை ரொம்ப குழப்ப குழப்பம் அடைய செய்வார். ஸோ அந்த மாதிரி தசைகள் வரும்பொழுது மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த ராகு திசை முடிந்து அடுத்து வருகின்ற குரு தசையும் சரி, அடுத்து வருகின்ற சனி திசையும் சரி, இந்த ரெண்டு திசையுமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு திசையாக அமையும். நீங்கள் சொந்த ஊரிலேயே பண்ணை, தோட்டம் இந்த மாதிரி விஷயங்கள், கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய திசையாக இந்த சு குரு திசையும் சனி திசையும் அமையும். நன்றி, வணக்கம்.